الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கிற நம் அனைவரின் மீதும் முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா நாம் ரமலானில் செய்த அனைத்து நல் அமல்களையும் நோன்புகளையும் திலாவத்துகளையும் கபூல் செய்வானாக. எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து இஸ்லாமியர்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. இஸ்லாமியர்களின் சொத்துக்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, முஸ்லிம்களின் வியாபார ஸ்தலங்களை, வீடுகளை அல்லாஹ் பாதுகாப்பானாக. பலஸ்தீன் மக்களுக்கு அல்லாஹ் தாலா சந்தோஷமான வாழ்க்கையை தருவானாக. அவர்களுக்கு மகிழ்ச்சியை தருவானாக. வாழுகிற காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற மிக உயர்ந்த நல்ல நசீபி அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். நாம் எல்லாம் பெருநாளை கொண்டாடிய அடுத்த நாள் வழமை போல இஸ்லாமியர்கள் மீது அவர்களுடைய சொத்துக்களை அபகரிப்பதற்காக வேண்டி வக்ஃபு திருத்த சட்டம் என்கிற அடிப்படையில் மத்திய அரசாங்கம் ஒரு அரு வெறு வெறுக்கக்கூடிய அரசியலை, வெறுப்பு அரசியலை செய்து கொண்டிருக்கிறது.
ஆடு நினைகிறது என்பதை ஆடு நினைவதை பார்த்து ஓநாய் கவலைப்பட்டதாம் என்கிற பழமொழிக்கு ஏற்ப நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் ஷரியத் சட்டம் என்பது அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டது. அது வக்ஃபு சட்டமாக இருந்தாலும் சரி, வாரிசுரிமை சட்டமாக இருந்தாலும் சரி, ஜக்காத்தின் சட்டமாக இருந்தாலும் சரி, எல்லாம் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தவைகள். அதில் எந்த விதமான குறைகளும் பிழைகளும் திருத்துவதற்கு உட்பட்டது கிடையாது. பரிபூரணமான எல்லா காலத்திற்கும் ஏற்றமான சட்டம்தான் நம்முடைய ஷரியத் சட்டம். ஒரு மனிதர் தனக்கு சொந்தமான ஒரு இடத்தை ஒரு மஸ்ஜிதிற்கோ அல்லது ஒரு மதரசாவிற்கோ வக்ஃபு செய்கிறார் என்று சொன்னால் ஏராளமான நிபந்தனைகள் மார்க்கம் சொல்லித் தருகிறது. முஸ்லீமாக இருக்க வேண்டும், அறிவுள்ளவராக இருக்க வேண்டும். அறிவுள்ளவராக இருந்தால்தான் அவரிடத்திலிருந்து அந்த வக்ஃபை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளும். எப்படி அறிவுள்ளவர் மீது தொழுகை கடமையோ, அறிவுள்ளவர் மீது தான் நோன்பு கடமையோ, ஜகாத்து கடமையோ, ஹஜ்ஜு கடமையோ, இன்ன பிற அமல்களெல்லாம் அறிவுள்ளவர் மீதுதான் கடமை. முஸ்லீமாக இருக்க வேண்டும், புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்க வேண்டும். ஒருவருக்கு கொஞ்சம் புத்தி சுவாதீனம் குறைவாக இருக்கிறது என்று சொன்னால், அறிவில் கொஞ்சம் குறைவுள்ளவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் மீது மார்க்க நிபந்தனைகள் சட்டங்கள் எதுவும் இல்லை. அதுபோல்தான் வக்ஃபை குறித்து ஏராளமான நிபந்தனைகள் நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஆனால் அதிலே சில திருத்தங்களை கொண்டு வருகிறேன் என்று சொல்லி அந்த சொத்துக்களை அபகரிப்பதற்காக வேண்டி வக்ஃபு சொத்துக்களை மத்திய அரசாங்கம், பாசிச அரசாங்கம் யாருக்கு விரும்புகிறதோ அவர்களுக்கு அன்பளிப்பு செய்வதற்காக வேண்டி, அதிலே உரிமை கொண்டாடுவதற்காக வேண்டி சில திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறது. பல ஆண்டுகளாக அவர்கள் அவர்களுடைய திட்டங்களில் ஒன்று இது. எப்படி பாபர் மஸ்ஜிதை இடித்து ராமர் கோயிலை கட்ட வேண்டும் என்று அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னால் திட்டம் தீட்டினார்களோ, அதுபோல இன்னும் பலவிதமான சரியத்திற்கு மாற்றமான இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்திய வாழ் முஸ்லிம்களுக்கும் மட்டுமல்ல இந்துக்களுக்கு எதிரான பல சட்டங்களையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள்.
வக்ஃபு சட்டத்தை கொண்டு வந்ததை போல ராமர் கோயிலுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஏராளமான இந்துக்கள், ஏழை இந்துக்களினுடைய இடங்களை எல்லாம் அபகரித்திருக்கிறார்கள். அவர்களினுடைய வீட்டை இடித்துவிட்டு பல லாட்ஜுகளை கட்டுவதற்காக வேண்டி ராமர் கோயிலுக்கு வரக்கூடியவர்கள் அங்கே தங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல ஏழை இந்துக்களின் வீட்டை இடித்திருக்கிறார்கள். மத்திய அரசாங்கம் இருக்கிறதே, இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல எதிரானவர்கள் அல்ல, ஏழைகளுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு, இந்துக்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு அனைவருக்கும் எதிரானவர்கள். இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அநியாயமான காரியத்தை நாம் தட்டி கேட்க வேண்டும். அதற்கு எதிராக குரல் கொடுப்பது இஸ்லாமியர்களுடைய கடமை என்கிற அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை நான் ஞாபகப்படுத்துகிறேன். மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த திருத்த சட்டம் இருக்கிறதே, எல்லா ஊர்களிலேயும் எல்லா மதத்தினர்களும் தங்களுடைய கோயில்களுக்கு, இந்துக்கள் தங்களுடைய கோயில்களுக்கு தான தர்மம் செய்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் தங்களுடைய ஆலயங்களுக்கு தான தர்மம் செய்கிறார்கள். அதே போல நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த சொத்துக்களை மஸ்ஜிதிற்காக வேண்டி, மதரசாவிற்காக வேண்டி, பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வேண்டி வக்ஃபு செய்திருக்கிறார்கள். இதிலே குளறுபடி இருக்கிறது, இதிலே அநியாயம் நடக்கிறது, முஸ்லிம்களுக்கு இது போய் சேருவதில்லை என்கிற தவறான ஒரு கண்ணோட்டத்தை முன்வைத்து கொண்டு இதிலே ஏராளமான அபகரிப்பு செய்வதற்காக வேண்டி இங்கே களமிறங்கி இருக்கிறார்கள். உலகத்திலே ஐம்பத்தி நான்கு முஸ்லிம் நாடுகள் இருக்கிறது. எந்த முஸ்லிம் நாட்டிலேயும் இவ்வளவு சொத்து வக்ஃபில் கிடையாது. அரபு நாடுகளில் கூட, முஸ்லிம்கள் மட்டும் வாழக்கூடிய நாடுகளில் கூட இவ்வளவு சொத்துகள் வக்ஃபில் கிடையாது. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் பல ஆயிரம் ஏக்கர்கள் வக்ஃபில் இருக்கிறது. இதை அபகரிக்க வேண்டும். இந்த துறையில் மட்டும்தான் அவர்கள் நுழையவில்லை, எல்லா துறையிலேயும் அவங்க இருக்காங்க பாசிசவாதிகள். வக்ஃபினுடைய துறையில் மட்டும்தான் அவர்கள் இல்லை. இதிலே நுழைவதற்கு என்ன செய்வது? சில திருத்தங்களை கொண்டு வந்தால் உள்ளே நுழைந்து விடலாம், சில திருத்தங்களை கொண்டு வந்தால் உள்ளே நுழைந்து விடலாம் என்பதற்காக வேண்டி பல ஆண்டுகளாக இதிலே கொஞ்சம் கொஞ்சமாக சட்டங்களை திருத்தி கொண்டு வந்து ஈது பெருநாள் முடிந்ததற்கு பிறகு இந்த சட்டத்தை அமல்படுத்தி இருக்கிறார்கள் பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த நேரத்தில் மதீனாவில் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டது. கடுமையான தண்ணீர் கஷ்டம். ஒரே ஒரு கிணற்றில் மட்டும்தான் தண்ணீர் இருந்தது. அது ஒரு யூதருக்கு சொந்தமான கிணறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் இந்த கிணற்றை வாங்கி பொதுமக்களினுடைய பயன்பாட்டிற்கு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கத்தை அவர் சுவனம் செல்வதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறேன் என்று சொன்னாங்க. ஹஸரத் உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு அந்த யூதனிடத்தில் சென்று விலை பேசினாங்க. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஏராளமான கடுமையான விலை சொல்கிறார். அதுவும் ஒரு நாளுக்குத்தான் பயன்படுத்துவதற்கு. ஒரு நாள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், இன்னொரு நாள் நான் பயன்படுத்திக் கொள்வேன் என்கிற நிபந்தனையோடு யூதன் யூதனிடத்திலிருந்து கிணற்றை ஹஸரத் உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாங்குகிறார்கள். வாங்கி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு எவ்வளவு தண்ணீரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், உங்களுடைய பயன்பாட்டிற்கு எடுத்துக்கொள்ளலாம், எந்த தொகையும் வசூலிக்கப்படாது என்கிற பொது அறிவிப்பு செய்கிறார்கள். நபியிடத்திலே சொன்னார்கள், நான் இதை வக்ஃபு செய்கிறேன் என்பதாக. பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அந்த கிணற்றிலிருந்து பிக்ரு ரூமா என்று அந்த கிணற்றுக்கு பெயர். அந்த கிணற்றிலிருந்து பொதுமக்கள் பயன்படுத்துகிறாங்க. மறுநாள் யூதனுடைய நாள், யாரும் தண்ணீர் வாங்க வரல. யூதன் ஒரு குடத்து தண்ணீரை கடுமையான விலைக்கு விற்கிறார். மறுநாள் யாரும் வந்து வாங்கல. ஏன்னா முதல் நாள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு தண்ணீரை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லிட்டாங்க. ஃப்ரீயாக இலவசமாக எடுத்து சொல்லிட்டாங்க. இதை பார்த்தார் யூதன். அவருக்கு வியாபாரம் நடக்கலை. சரி, நான் உங்களுக்கே முழு கிணற்றையும் நான் வித்து விடுகிறேன், எனக்கு இன்னும் தொகையை கொடுங்கள். இமாம் பகவி ரஹமத்துல்லா சொல்றாங்க, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அந்த கிணறு முப்பதாயிரம் திருகத்திலிருந்து நாற்பதாயிரம் திர்ஹத்திற்கு வாங்கியிருக்கலாம். அப்படி என்று சொன்னால் எவ்வளவு தொகை, பெரிய தொகையை கொடுத்திருக்கிறார்கள் உஸ்மானே கனி ரலியல்லாஹு. பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வேண்டி வக்ஃபு செய்தார்கள் ஹஸ்ரத் உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு. இன்றைக்கு வரைக்கும் அவர்களுடைய பெயரில் தான் அந்த வக்ஃபு இருக்கிறது. எந்த அரசாங்கமோ அரசாங்க அதிகாரிகளோ அதை யாரும் பயன்படுத்தவில்லை, உரிமை கொண்டாடவில்லை, யாருக்கும் தாரை வார்த்து கொடுக்கவில்லை, அன்பளிப்பு செய்யவில்லை, யாரையும் உரிமையாக்கவும் இல்லை. இன்றைக்கு வரைக்கும் அது பிஇரு ரூமா என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிணறு அவர்களின் வக்ஃபின் பெயரில் தான் இருக்கிறது, பொதுமக்களின் பயன்பாட்டில் தான் இருக்கிறது. மதீனாவை சுற்றி இருக்கிற மஸ்ஜிதுன் நபவியை சுற்றி இருக்கிற ஏராளமான லாட்ஜுகள், பெரும் பெரும் கட்டிடங்கள் ஹசரத் உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொந்தமான இடம், அவர்களின் பெயரில் தான் இருக்கிறது.
எல்லா நாடுகளிலேயும் எல்லா மதத்தினர்களுக்கும் சில இடங்கள் வக்ஃபாக இருக்கிறது. கோயில்களுக்கு பல இடங்கள், கிறிஸ்த ஆலயங்களுக்கு பல இடங்கள் இருக்கிறது. ஆனால் எதிலையும் தலையிடாத தலையிடாதவர்கள் இந்தியாவில் மட்டும்தான் இப்படிப்பட்ட மிகப்பெரிய அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக முஸ்லிம்களுக்கு மட்டும்தான், முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட அநியாயங்கள். ஏன் கோயில்களினுடைய சொத்துகளில் முறைகேடு நடைப்ப நடப்பதில்லையா? கிறிஸ்தவர்களுடைய சொத்துகளில் முறைகேடு நடப்பதில்லையா? எல்லா இடங்களிலும் நடக்கிறது. ஆனால் அங்கெல்லாம் தலையிடுவது கிடையாது. பாசிச அரசாங்கம் தலையிடு தலையிடுவது கிடையாது. வக்ஃபு சொத்தில் மட்டும் முறைகேடு நடக்கிறது, அதை நாங்கள் திருத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அந்த வக்ஃபு சொத்துக்களை அபகரிப்பதற்கு இப்படி ஒரு வழிமுறையை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். வக்ஃபு என்று சொன்னாலே நிறுத்துதல் என்று அர்த்தம். அதை வியாபாரம் செய்ய முடியாது, அதை விற்பனை செய்ய முடியாது, அதை வாங்க முடியாது. எனவே அதை அடுத்தவர்கள் பயன்படுத்த முடியாது. வக்ஃபுகளுக்கு இஸ்லாம் சொல்லித் தருகிற நிபந்தனைகள் இருக்கிறது. ஏராளமான நிபந்தனைகள் வைத்திருக்கிறார்கள். ஒரு இரண்டு மூன்று பேர் சேர்ந்து ஒரு இடத்திற்கு உரிமை உரிமையாளராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒருவர் மட்டும் ஒரு குறிப்பிட்ட இடத்தை வக்ஃபு செய்ய முடியாது. ஒருவர் ஒரு இடத்தை வக்ஃபு செய்கிறார் என்று சொன்னால் அவருக்கு சொந்தமான இடமாக இருக்க வேண்டும். அந்த இடத்தில் வேறு யாரும் கூட்டாக இருக்கக்கூடாது. அடுத்தவரினுடைய நிலத்தை ஒருவர் நிலத்தையோ வீட்டையோ இடத்தையோ யாரும் இன்னொரு நபர் வக்ஃபு செய்ய முடியாது. இப்படி வக்ஃபு செய்வதற்கென்று இஸ்லாம் சொல்லி சில வழிமுறைகளை செய்திருக்கிறது. எனவே தான் செல்வந்தர்கள் வக்ஃபு செய்தால் அதிலே உரிமை பாதுகாக்கப்படும் என்பதற்காக வேண்டி நம்முடைய முன்னோர்கள் பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களை வக்ஃபு செய்திருக்கிறார்கள். வக்ஃபு செஞ்சோம்னா நம்முடைய சொத்து பாதுகாப்பாக இருக்கும், அது முறையாக பயன்படுத்துவார்கள் என்கிற நம்பிக்கையை நம்முடைய மார்க்க சட்டம் கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படை தான் எல்லாரும் என்ன செய்யறாங்க, வக்ஃபு செய்யறாங்க மஸ்ஜிதுகளுக்கு, மதரசாக்களுக்கு. ஆனால் இதிலே முறைகேடு நடப்பதாக சொல்லி இதிலே ஏராளமான திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். முஸ்லீம் அல்லாதவர்களை கொண்டு வந்து பொறுப்பிலே போட்டிருக்கிறார்கள். சமீபத்தில் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஒரு ஊரில் கோயிலினுடைய பொறுப்புதாரியாக ஒருத்தர் நியமிக்கிறாங்க. அவருடைய பேர் நர்கீஸ் கான். நர்கீஸ் கான் அவர் பிறப்பால் இந்து. அவர் இந்துவாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பெயர் மட்டும் முஸ்லிம். ஏன் அப்படி முஸ்லிம் பேர் வச்சாங்க அந்த இந்துவுக்கு? அவர்களுடைய தாயார் அந்த குழந்தையை பெற்றெடுக்கிற போது பல சிரமங்களுக்கு மத்தியில் ஒரு முஸ்லிம் மருத்துவர் அறுவை சிகிச்சை செய்து அந்த குழந்தையை காப்பாற்றியதின் காரணமாக அந்த மருத்துவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக அந்த இந்து தாய் அந்த டாக்டருக்கு நன்றி செலுத்தும் விதமாக தன்னுடைய பிள்ளைக்கு அந்த மருத்துவரின் பெயரை வச்சாங்க, நர்கீஸ் கான் சொல்லி.
இந்துவாக பிறந்து இந்துவாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த நர்கீஸ் கான் அவரை பொறுப்பில் நியமிக்க கூடாது என்று பாசிசவாதிகள் போராட்டம் நடத்தினாங்க. ஒரு கோயிலை நிர்வகிக்கக்கூடியவர்கள் பெயர் கூட இஸ்லாமியராக இருக்கக்கூடாது, போராட்டம் நடத்தினாங்க. கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். ஆனால் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே சொந்தமான வக்ஃபினுடைய சட்டத்தில் ஏராளமான நபர்களை கொண்டு வந்து பொறுப்புதாரிகளாக மாற்றுவதத்தை சார்ந்தவர்கள் கொண்டு வந்து நுழைக்கிறார்களே, இது எவ்வளவு பெரிய அநியாயம், இது இது எவ்வளவு பெரிய நீதிக்கு முரணான விஷயம் இது. நாம் அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு நேரத்திலும் துஆ செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே கையேந்தி நாம் துஆ செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு இடத்தை வக்ஃபு செய்கிறோம் என்று சொன்னால் அது ஹராமானதாக இருக்கக்கூடாது, நல்லதைத்தான் வக்ஃபு செய்ய வேண்டும். ஹராமான பொருட்களை வக்ஃபு செய்யக்கூடாது, நல்ல காரியங்களுக்கு தான் வக்ஃபு செய்ய வேண்டும், தீய காரியங்களுக்கு வக்ஃபு செய்யக்கூடாது. ஏராளமான நிபந்தனைகள் இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. ஆனால் இந்த நிபந்தனைகளை எல்லாம் அவர்கள் சரியில்லை என்று குறை சொல்லிக் கொண்டு திருத்தம் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி அபகரிப்பதற்காக வேண்டி சில வழிமுறைகளை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் ஒரு இடத்திற்கு உரிமையாளராக இருக்கிறார் என்று சொன்னால், நான் ஒரு ஐந்து வருடத்திற்கு வக்ஃபு செய்கிறேன் என்று வக்ஃபு செய்ய முடியாது. ஒரு பத்து வருடத்திற்கு நான் வக்ஃபு செய்கிறேன், நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் நான் இதை மஸ்ஜிதிற்கு வக்ஃபு செய்கிறேன் என்று சொல்ல முடியாது. அப்படி வக்ஃபு செய்தால் அந்த வக்ஃபு செல்லாது. நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும், என்னுடைய பிள்ளைகள் உயிரோடு இருக்கும் வரைக்கும் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அப்படி வக்ஃபு செய்ய முடியாது. வக்ஃபு செய்து விட்டேன் என்று சொன்னால் அது கியாமத் நாள் வரைக்கும் வக்ஃபு தான். அதிலே இதில் எனக்கு சொ எனக்கு உரிமை இருக்கிறது என்று கொண்டாட முடியாது. இப்படி இஸ்லாமிய மார்க்கம் வக்ஃபுடைய விஷயத்தில் எப்படி வாரிசுரிமை சட்டத்தில் இஸ்லாம் அழகிய சட்டங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறதோ, ஜகாத்துடைய விஷயத்தில், தொழுகையின் விஷயத்தில், ஹஜ்ஜின் விஷயத்தில் எப்படி சட்டங்களை வகுத்து கொடுத்திருக்கிறதோ, அதே போல வக்ஃபுடைய விஷயத்திலேயும் ஏராளமான சட்டங்கள் இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அந்த சட்டங்களை எல்லாம் குறை சொல்லிக் கொண்டு அதிலே மாற்று மதத்தவர்களை கொண்டு வந்து சேர்த்தி திருத்தங்களை கொண்டு வருகிறேன் என்கிற பெயரில் அபகரிப்பதற்காக வேண்டி பல வழிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஃபரலான தொழுகைக்கு பிறகும் தஹஜ்ஜத்துடைய நேரத்திலேயும் நாம் அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் ஏராளமான திட்டங்களை வைத்திருக்கிறார்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக. நாம் இன்னமும் நமக்கு மத்தியிலே நாம் அடித்து கொண்டு ஒற்றுமையை ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் இன்னும் பலவிதமான சட்டங்களை கொண்டு வந்து விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இனிமேலாவது நாம் ஒற்றுமையாக கல்வியின் விஷயத்தில் நாம் ஒன்று சேர்ந்து நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை பொறுப்புதாரிகளாக ஆக்க வேண்டும். அரசு துறைகளில் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு வந்து அமர்த்த வேண்டும். இன்றைக்கு நிறைய இளைஞர்கள் படிக்கிறாங்க, ஆனா அரசு வேலைக்கு வர்றாங்களான்னு பார்த்தா வருவது கிடையாது.
அரசு துறை சார்ந்த வேலைகளில் வருவதே கிடையாது. இது எல்லா இடத்திலேயும் ஆலிம்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். படித்த இளைஞர்கள் பொறுப்புகளுக்கு வாருங்கள், அரசு துறை சார்ந்த வேலைகளுக்கு வாருங்கள் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் இதை நாம் இஸ்லாமியர்கள் கண்டுகொள்வதே கிடையாது. இன்றைக்கு இஸ்லாமியர்கள் பொறுப்புகளில் இல்லாததின் காரணமாக ஏராளமான விஷயங்கள் நசுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். எனவே நாம் இனிமேலாவது நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைத்து அரசு துறைகளில் நாம் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு நேரமும் துஆ செய்யணும். நாம் முழுமையாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக மாற வேண்டும். எப்படி நாம் ரமலானில் நல்லவர்களாக நாம் எப்படி வாழ்ந்தோமோ, ஒரு பாட்டு கேட்பதற்கு நாம் எப்படி வெட்கப்பட்டோமோ, ஒரு அசிங்கமான விஷயங்களை பார்ப்பதற்கு நாம் எப்படி வெட்கப்பட்டோமோ, ஒரு பொய் பேசுவதற்கு, திட்டுவதற்கு, அடுத்தவரை அடிப்பதற்கு நாம் எப்படி கூச்சப்பட்டோமோ, ரமலான் மாதம் திட்டக்கூடாது, ரமலான் மாதம் பொய் பேசக்கூடாது, இது கண்ணியமான மாதம் என்று எப்படி ரமலானில் முக்கியத்துவம் கொடுத்து நாம் இபாதத் செய்தோமோ அந்த இபாதத் தொடர வேண்டும். அல்லாஹிற்கு பரிபூரணமாக நாம் கட்டுப்பட வேண்டும். அப்படி கட்டுப்பட்டால் அல்லாஹ் நல்ல ஆட்சியாளர்களை தருவான். அல்லாஹுக்கு பரிபூர்ணமாக வழிபடவில்லை என்று சொன்னால் இதுபோன்று தீய ஆட்சியாளர்கள் தான் வருவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இது எல்லாம் நமக்கு தெரியும். தெரிந்திருந்தும் கூட நாம் இன்றைக்கு அல்லாஹுக்கு கட்டுப்படுகிறோமா என்று ஒவ்வொரு முஸ்லீமும் நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நான் சரியாக தொழுகிறேனா? நான் மனைவியிடத்தில் சரியாக நடந்து கொள்கிறேனா? பெற்றோரிடத்தில் சரியாக நடந்து கொள்கிறேனா? கொடுக்கல் வாங்கலில் சரியாக நடந்து கொள்கிறேனா என்று ஒவ்வொன்றிலும் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலேயும் அல்லாஹுக்கு அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட வேண்டும். எதை செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி இருக்கிறதோ அதை கடைபிடிக்க வேண்டும். எதை செய்யக்கூடாது என்று மார்க்கம் தடுத்திருக்கிறதோ, நபியவர்கள் தடுத்திருக்கிறார்களோ அந்த காரியங்களை விட்டு தவிர்ந்திருந்தால் அல்லாஹ் நல்ல ஆட்சியாளர்களை தருவான். எனவே இப்படிப்பட்ட தீய ஆட்சியாளர்களிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. அல்லாஹுக்கு பரிபூர்ணமாக வழிபடுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து நம் அனைவரையும் இஸ்லாமியர்களினுடைய சொத்துக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.